ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா javvarisi alwa. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 100 ஜவ்வரிசி எடுத்து ஊற வச்சுருக்காங்க. ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சா போதும். இதை மிக்ஸி ஜாரில் போட்டு ஒரு 2 கிளாஸ் தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கிறேன். நைஸாக, நல்லா நைஸாக இருக்கணுங்க. இப்போ 10 முந்திரி எடுத்து உடச்சி வச்சுக்கிறேன். ஸ்டவ் பற்ற வச்சு கடாய் போட்டு நெய் ஊற்றி நல்லா காயட்டும். இப்போ முந்திரி போட்டு வறுத்து எடுத்துக்கிறேன். இப்போ அரைச்சி வச்சிருந்த ஜவ்வரிசி நம்ம அதில் ஊற்றிக்கலாம். அப்படியே கிண்டி விட்டுட்டே இருங்க. இது வந்து இரும்பு கடாயி, அலுமினிய கடாயில் வச்சுன்னா அடி பிடிக்கும். நான்ஸ்டிக்னால் ஒட்டாமல் வருங்க. கொஞ்சம் ஃபுட் கலரும் ஊற்றிக்கிறேன். கொஞ்சம் நெய் ஊற்றுங்க. நெய் ஊற்றி கிண்டிகிட்டே இருக்கணும். இப்போ சர்க்கரை போட்டுக்கிறேன். 1/4 கிலோ சர்க்கரைங்க. 100 ஜவ்வரிசி 1/4 கிலோ சர்க்கரை. உங்கள் ஸ்வீட் அதிகமாக தேவைப்படனா இன்னும் கொஞ்சம் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் பவுடர் கொஞ்சம் போட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ ரெடி ஆகுது அல்வா. அப்படியே சுருண்டு வருது பாருங்கள். இப்போ நெய் 2 ஸ்பூன் போட்டு அப்படியே விடாமல் கிண்டி விடுங்க. இப்போ வறுத்து வச்ச முந்திரியும் போட்டுக்கலாம். பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு. சூப்பரான javvarisi alwa. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.